மாலை நேரத்தில் ஒரு பேச்சு, இதுதான் என் மூச்சு போச்சு. உனக்குத்தான் உலகமே உனக்குத்தான். டைம் போகுது, டைம் போகுது, டைம் போகுது, டைம் போகுது, டைம் போகுது, டைம் போக போக என் காட்டில் மேயுது. ஏய் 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 இறங்கு. ஏய் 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 டைகர், டேய் பப்பி, என்ன பண்ணுங்க போ, விளாண்டுட்டுக்கிறானுங்க நானே பசங்க. உலகமே உனக்குத்தான் கண்ணை விட்டு கண்ணு சென்றாய். ஏய் கம்முனு இருங்கடா. ஆமா, தனி உலகே உனக்கென நானும் போனதும். யாருப்பா அது? ஹலோ ஹலோ, யாரே தெரியல, யார் அது? ஹலோ, லைவ் போட்டால் ஒருத்தர் வந்துட்டாங்க. 2 நிமிஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. ஓ my God, இன்னும் 12 பேர் வந்திருக்காங்க. Hello hi, hello hi. ஏங்க மெசேஜ் போடுங்க, ஏதாச்சும் பேசினா தாங்க நான் பேச முடியும். Hi hello, ஹலோ, ஹாய். பேசவே மாட்டேங்கிறாங்க. ஹலோ, ஹாய்ங்க, ஹாய் கலை செல்வன், ஹாய். சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒருத்தராச்சும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிங்களே, சந்தோஷம். ம், என்ன பண்ணுறீங்க? ஹலோ, எல்லாம் முதல்ல சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு சொல்லுங்கள். சாப்பிட்லைன்னா போய் சாப்பிட்டு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா லைவ் பாருங்கள். சாப்பிடாம யாரும் இருக்கக்கூடாது. எல்லாம் நான் என் தோஸ்துங்களை பாருங்கங்க. எப்படி எப்படி பார்க்குறான் பாருங்க உங்களை எல்லாம். டைகர் பார்த்தீங்களா எப்படி சுற்றிட்டு இருக்கிறானுங்கன்னு ஜாலியாக. நான் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊரா? நான் வந்து வெப்படை. நீங்கள்? வெப்படையில் இருக்கேன். வெப்படையிலேருந்து நான் லைவ் போட்டிருக்கேங்க. நீங்கள் எந்த ஊர் கலைசெல்வன்? திருச்சி. வாவ், என் ஃப்ரெண்டு ஊர் திருச்சி. என் ஃப்ரெண்டும் திருச்சியிலேருந்து படிக்க வந்தான். எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு வேறு அவன். திருச்சியில் ரொம்ப ஃபேமஸ் என்னது? கல்லணை தானுங்க. ஏப்பா பேசுறியா? ஆ, பேசுறியா? வா, பேசுறியா? ஆ, நல்ல பையன். சரிப்பா சரிப்பா, பேசுறீன்னா சொல்லு. பேசுதா? இங்கே பாரு, யாரோ உங்க கூட பேசுகிறாங்க பாரு. திருச்சியிலேருந்து பேசுகிறாங்க பாரு. ஹலோ, சரி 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 சாமி, அப்புறம் பார்க்கலாம். ம், கலைசெல்வன். அப்புறம் கலைசெல்வன் என்ன படிக்கிறீங்க?
வேலை பார்க்குறீங்களா கலைசெல்வன்? ஓகே ஓகேங்க ஓகேங்க. வேலையா இப்போ ஒர்க்கில் இருக்கீங்களா இல்லை ஃப்ரீயாக இருக்கீங்களா? ம், ஒர்க்கில் இருந்தால் ஒர்க் பாருங்கப்பா. My age 37. Oh sorry, நான் உங்களோட சின்ன பையன்தான். My age 23. Kalaiselvan Anna brother. Smiley thank you thank you. Sorry Anna. Brother brother brother, my brother, I brother, my brother, your brother, every brother, always brother. பார்த்தீங்களா பாண்டிங் பிரதர். நான் உங்கள் பிரதர். எஸ், நீங்கள் என் பிரதர் தான், அண்ணன் தானே. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் இருக்கார்ல, எங்கள் அண்ணன் ஐஸுக்கு மேலே தானே அண்ணா பிரதர். காற்று ரொம்ப அழிக்கும் அண்ணா, காற்று ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. எந்த மாவட்டம்? நாமக்கல் மாவட்டங்கண்ணா. நாமக்கல் மாவட்டம் மேப்பில் போய் நாமக்கல் மாவட்டம் போடுங்க. அதில் வந்து வெப்படைன்னு போட்டிங்கன்னா வெப்படைன்னு வரும் ஊர். அதான் எங்கள் ஊர். வெப்படையில் தான் லைவ் போட்டிருக்கோங்கண்ணா. ம், ஓகேண்ணா ஓகேண்ணா. நாலு பேர் வந்திருக்காங்க லைவுக்கு. நாலு பேர் வந்து பேசுகிறேன்.
Okay bro, bye, careful. Okay, ஓகேங்கண்ணா, ஓகேங்க, கேர்ஃபுல் தாண்ணா. என் மூஞ்ச மூணு பேர் பார்க்கறது பெருசுண்ணா. Okay, okay, okay. லைவ்ல வந்து எல்லாத்துக்கும் thank you, thank you. அப்பா, மாலை நேரத்தில் ஒரு டீ குடிச்சிக்கிட்டு பேசுறது ஒரு தனி சுகம். ஆனால் டீ இங்கே கிடைக்காது, ஏன்னா நான் ஆடு மேய்க்க வந்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் டீ சாப்பிடுங்க, எனக்காக சேர்த்து சாப்பிடுங்க. சூரியன் பார்க்குற செயல் அடி. யாருப்பா அந்த ஒருத்தர்? மின்னலை பிடித்து, மின்னலை பிடித்து, மேகங்கள் பிடித்து. ரெண்டு பேர் வந்திருக்காங்கோ, ரெண்டு பேருக்கும் வெல்கம்ங்கோ. இதுதான் நம்ம பேச்சுங்கோ. யாரு கண்டா என் ஃப்ரெண்டா கூட இருக்கலாம். இது பார்த்துட்டு இருக்கிறது என் நண்பனா இருந்தா வணக்கம், வணக்கம்டா மாப்பிளே. நேற்று வேறு ரிசல்ட் விட்டாங்களா, அதில் கொஞ்சம் பகீர் பகீர் இருந்துட்டு இப்போ தான் ரிசல்ட் பார்த்துட்டேன், ஆல் பாஸ் ஆகிட்டேன். அதுக்கு தான் இப்போ லைவ் போட்டேன். மாலை நேரத்தில் ஒரு பேச்சு, நீங்கள் ஆரம்பிங்க பேச்சு. வந்தார் ஒருத்தர் வந்தார், டீசெண்டாக பேசினார், போயிட்டார் அவர் பாட்டுக்கு. அவர் தாங்க.
இந்த ஒரு நபர்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை. அவரும் போயிட்டு right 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 bye. Kalaiselvan hi. இங்கே சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன். நீங்கள் எந்த ஊர்? திருச்சி. வேலை பார்க்குறேன். My age 37. நான் உங்கள் பிரதர். ஒரு மெசேஜை பின் பண்ணிடுவோம். நீங்கள் உங்கள் பிரதர், நான் உங்கள் பிரதர். அதை வந்து பின் பண்ணி வச்சுருவோம். பின் இமேஜஸ் மெசேஜ் பின் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து நீங்களும் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்கள் மெசேஜும் நான் பின் பண்ணி வச்சிருவேன் உங்களுக்காக. உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டேனா? ஹேய், என்ன பண்ணுற? உக்காந்துட்டு இருக்கியா? வேண்டாம், தாங்காது பாரம். தாங்காது பாரம் நான் போகும்போது உனக்காக நீதான் அடி தங்கம். ஆ பாருங்க, நீங்களே பாருங்க. டேய் டேய், இப்போ என்ன பண்ண? பாரு, அங்க பாரு. லைவ் போட்டு 5 பேர் 6 பேர் வரலைன்னா தான் எனக்கு தப்பு. ஆனால் எனக்காக வந்தாங்க, 10 பேர் வந்தாங்க, 10 12 பேர் வந்தாங்க. எனக்கே பெருசு. வேண்டாம் மாட்டையா, நம்ம மூஞ்செல்லாம் பார்க்கறதுக்கு வந்துட்டாங்கடா. டேய் டேய் பாருங்களேன், பார்க்குற நண்பரே ஒரு மெசேஜ் போடுங்க நண்பரே, மெசேஜ் பின் பண்ணுற நண்பரே.
லைவ்ல வந்திருக்கும் நண்பரே வணக்கம். நான் உங்கள் நண்பன். ஒரு மெசேஜ் போடுங்க நண்பரே. நீங்கள் இப்போ மெசேஜ் போட்டீங்கன்னா உங்கள் மெசேஜ் பின் பண்ணி வச்சுருவேன். நாளைக்கு இது வர மறுபடியும் லைவ் போடும்போது நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக நான் புரிஞ்சுக்குவேன், தெரிஞ்சுக்குவேன். அதுக்கு தான் நண்பரே மெசேஜ் போடுங்க நண்பரே. நண்பரே இன்னொருவர் வந்திருக்கா, ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. வணக்கம் வணக்கம், உங்களுக்கு சல்யூட். சல்யூட் சொல்லி தான் நம்ம எல்லாருமே வர வைக்கணும். சல்யூட் அடித்தாலே வெளியே போயிடுறாங்க. ஏடா நாங்க சல்யூட் அடித்தாலே வெளியே போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு பக்கம் லைவ்னா லைவ்ல வந்தால் யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. ஹைல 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 போ, ஹைல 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 போ, தாஜ்மஹால் எனக்கே எனக்கா, நவனாமே எனக்கே எனக்கா. வணக்கம் வணக்கம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போடுங்க. என்ன பாட்டு பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம் உங்களுக்கு லைவ்ல இருக்கும் நண்பர்களே. ஆகாசமா நின்னாலுமே அண்ணாந்து பார்க்கும் இல்லாது, பாவியானாலுமே நல்லாடு தாண்டியா நாலுமே உள்ளூரில் வேணும் ஒரு தில்லு, ஏமாத்துற அலையெல்லாம் உன்னோட மோத வர சொல்லு, இல இல ஆதருளு நாட்டம். மாலை நேரத்தில் ஒரு பெச்சி லைவ் பார்க்குறீங்க போச்சு.
உங்கள் கூட்ட நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னுலாம் கேட்க மாட்டேங்க. நீங்கள் பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. இது நம்ம பேச்சு, அதான் மாலை நேர பேச்சு. பேசுங்க, பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச நீங்களே பேசுங்க. கெட்ட வார்த்தையில் திட்டுறதுனால திட்டுங்க. நீங்கள் பேசினா மட்டும் போதுங்க எனக்கு. எனக்கு வியூவர்ஸ் தான் வேணும். திட்டுங்க, எப்படி வேணால் திட்டுங்க. நான் ஒன்றுமே உங்களுக்கு பிளாக் லிஸ்ட்டு, உங்கள் சேனலுக்கு பிளாக் லிஸ்ட்லாம் தரமாட்டேன் நான். ம் திட்டுறது திட்டுறீங்க, என்ன தானே திட்டுறீங்க? ம் என்ன தான் திட்டுறீங்க. நான் அதான் சொல்லணும், நான் உங்கள் பிரதர். நீங்கள் திட்டுனா நான் வாங்கிக்க தான் ஆவேன். நீங்கள் பேசாமையே இருக்கீங்களே, அதனால தான் எனக்கு ஒரு அப்செட்டாக இருக்கேன். நீங்கள் பேச திட்டுனா கூட நான் ஓகே அப்படின்னு பேசுவேன். நீங்கள் பேசினா தான் நான் பேச முடியும். நான் எப்படி தனியாக பேசிகிட்டு இருக்கிறது? ம் வராங்க, பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுறீங்க. ஏதாச்சும் பேசுனா தான் நான் பேச முடியும். ம் இருங்க, வேணா கொஸ்டின் கேட்குற மாதிரி போடட்டுமா? போல் போட்டுமா? இருங்க, கொஸ்டின் போடலாம். ம் ம் போட்டேன். ஏதாவது கொஸ்டின் கேட்குறேன்னா அதில் கேளுங்க. கொஸ்டின் கேட்குறேன்னா கேளுங்க. அதில் நான் வந்துச்சுன்னா நான் அனுப்பிவிட்றேன். இருங்க, ஆமாப்பா. ஆகாசமா நின்னாலுமே அண்ணாந்து பார்க்கும் ஜில்லாவே, பாவியா ஆனாலுமே அண்ணாந்து போட்டாண்டியா ஆனாலுமே உள்ளூரில் வேணும் ஒரு தில்லு, ஏமாத்துற மலையெல்லாம் எங்கூட மோத வர சொல்லு, யார் கீழே யார் மேல. கொஸ்டின் ஏதாச்சும் கேளுங்க, அப்பதான் எனக்கு ஆர்வம் வந்து பேசுவேன். எப்படிங்க விவேகானந்தா? யாராச்சும் என் நண்பங்க இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அப்படியே நண்பா நீயாச்சும் கேள்வி கேட்றா, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களா? ம்ஹும். சஞ்சய், ம்ஹும். சரி, கொஸ்டின் எடுத்துருவோம். ரைட்.
இந்த ஒருத்தர் தான் யாருன்னு தெரியல. ம். நீங்க இப்ப அந்த நாள்லாம் பேசல, திடீர்னு என் நண்பனா இருக்குமோ? யாரோ யாரோ நீ யாரோ லைவு பார்க்க வந்தாரோ. டேங்கப்பா, 3 பேர் வாராங்க, 2 பேர் வாராங்க. ம்ஹும். ம்ஹும். என் இதயம். வணக்கம் பிரதர். எல்லாம் செத்த பயல அப்படின்னு சொல்லி பேசினா தான் பேசுவீங்களா? ம். லைவ்ல வந்துட்டு பேசிட்டு பார்க்காம 30 நிமிஷம் தாங்க நான் லைவ் போடுவேன், அதுக்கு மேலே போட மாட்டேங்க. நம்மக்கிட்ட நெட் இல்லை, நான் போட மாட்டேன். அடுத்த லைவுக்கு போட்டால் பார்க்கலாம். அதுங்காட்டி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்டுக்குங்க. இன்னும் 7 நிமிஷம் தான் இருக்குது. ஆ ஆ சாரி, இன்னும் 6 நிமிஷம் தான் இருக்குது. 44 செகண்ட் முடிஞ்சு போச்சு. திருச்சிக்கு திருச்சி போயிட்டு வரணும். ம். என் சேனல் இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, அதுக்காகத்தான் லைவ் போட்டுக்கிறேங்க. இல்லை நான் போடுறேன், லைவ் போடணும். லைவ் போட்டால் தான் நம்ம நண்பர்களை பார்க்க முடியும். மானிட்டேஷன் ஆகிறத விடுங்க, அப்புறம் நம்ம நண்பர்களை பார்க்க முடியாது. நம்ம நண்பர்களை தான் நமக்கு முக்கியம். திட்டுறதுக்கு ஆள் வேணும்ல. என் நண்பெல்லாம் திட்டுவான், நீங்களாம் திட்டவே மாட்டேங்கிறீங்க. ம். அது இது என் நண்பன் பார்த்துட்டு இருப்பானோ? என் நண்பன் தான் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆகாசமா நானு அண்ணாந்து பார்க்கும் ஜில்லாபி அப்பாவியாதவும் தன்மான ஊர் காது ஓட்டாண்டியா ஆனாலுமே உள்ளூரில் என்ன ஒரு தில்லு ஏமாத்துற அலையெல்லாம் எங்கூட மோதவ சொல்லு யாருக்கு யாருக்கு போனாலு நாட்டம்.
வா, என்ன தப்ப பறவை பறக்கிறதா? சுரேஷு, சுரேஷு, ஏ சுரேஷு, என்னை எப்படியாச்சும் கூட்டிகிட்டு போயிடுறா சுரேஷே. நண்பர்களே, பார்க்குற நண்பர்களே ஒரு லைக் போடுங்க நண்பர்களே. ஷேர் பண்ணாதீங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர்லாம் வேணாம். அம்மா கதி அதோ கதி தான், அப்புறம் ஷேர் பண்ண. எதுக்கு இந்த லைவ் பார்க்குறேன்னா, ஒருத்தராச்சும் வந்து என் லைவ் பார்க்குறாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். நண்பர்களே, இந்த சோசியல் மீடியாவை பொறுத்தவரைக்கும் நண்பர்களே, ஆண்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஆண்கள் வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க நண்பர்களே. பார்த்தீங்களா நண்பர்களே? பெண்கள் போட்டால் போதும், 1000 பேர் நாங்கள் வருகிறோம் என்று வருவார்கள். ஆண்கள் போட்டால் ஒருத்தர் வரதே பெருசுங்க. அந்த ஒருத்தருக்காக தாங்க நாங்கள் வரோம். பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தரை பார்க்கத்தான் வரோம் நாங்கள். லைவுன்னு ஒன்று போட்டால் ஒரு பையன்தான் உள்ள வந்து பார்ப்பான். இதே ஒரு பொண்ணு வீடியோ போட்டால் ஒரு பசங்க இல்லை, 1000 பசங்க உள்ள போய் பார்ப்பானுங்க. ஆனால் ஒரு பொண்ணுல உள்ள போய் பார்க்க மாட்டாங்க நண்பர்களே. ஏன்னு சொல்லுங்க, அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கே பிடிக்காது. பசங்க போட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, பசங்க பசங்க தான் வரத்தாச்சும் என்ன பண்ணுறான், வீடியோ போட்டிருக்கானோ இல்லையோ பார்க்கலாம் அப்படின்ட்டாச்சும் வருவானுங்க பசங்க லைவில். ஆனால் பிள்ளைங்க அதுக்குன்னு பிள்ளைங்களை குத்தம் சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு பிள்ளைங்க வருதுங்க, ஐயோ அப்பா, அது வேறு நமக்கு ரொம்ப போயிடும். அப்புறம் இந்த யூடியூப்காரன் வச்சு வந்தால் லைவ் போட்டு கிழிச்சிக்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு வருவாங்க. ஒவ்வொரு பெண்கள் வராங்க, நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு வராங்க. ஆனால் அதிகமாக வர்றது ஆண்கள் தாங்க வராங்க. அவங்களுக்கு ஒரு இருங்க ஹேண்ட்ஸ் அப் ஸ்டைலில் போட்டுருவோம், ஹேண்ட்ஸ் அப். அவங்களுக்காக அதை லைவ் போடுறோம்ல, அது சந்தோஷம். ஒருத்தர் வந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான், 2 பேர் வந்தாலும் சந்தோஷம்தான். மொத்தம் லைவ் பார்க்க வராங்கல்ல, அது எங்களுக்காக மறுபடியும் ஒரு ஹேண்ட்ஸ் அப்புங்க, ஸ்டைலில் போக. இன்னும் ஒரு 3 நிமிஷமே, அப்புறம் லைவுகள் கட்டாகப்படும். நீங்கள் என்னை பார்க்க வேண்டும் என்றால் மறுபடியும் லைவ் போடுவேன். அதிகமாக அப்லோட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட நெட்டு கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் 30 நிமிஷம் 30 நிமிஷமாக போடுவோம். அடுத்த லைவ் போடும்போது வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
அண்ணா வேறு போயிட்டாரு. ஐயோ சாமி நண்பர்களே, அவர் ஏஜ் 37. நான் அவரை தெரியாமல் அண்ணா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். சொல்லுங்கள் பிரதர் அப்படின்ட்டேன். அவரை ஒன்றுமே கோச்சிக்கல, விடுங்க விடுங்க நான் உங்கள் பிரதர் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நல்ல வேலை. வேறங்களா இல்லை, வேறங்களா இருந்தால் நம்மளை திட்டிட்டு போயிருப்பாங்க. திட்டினாலும் ஒன்றும் இல்லைங்க, நம்ம பிரதர் தான் திட்டுறாருன்ட்டு போயிடுவேன் நான். மாலை நேரத்தில் ஒரு பேச்சு, இது நம்மளோட போச்சு. கமெண்ட்ரி கொடுக்கலாம், நீங்கள் கமெண்ட்ரி பேசலாம். பேசத்தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் மல்ல கில்ல சப்ஸ்கிரைபர் சேர்த்திருக்கிறேன். அதுவும் நான் நிறைய நல்ல உள்ளங்கள் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. என் வீடியோவை பார்க்கறதுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. அவங்களுக்காக ஒரு ஆன்சர். ஏய் போ. 29 நிமிஷங்கள் முடிந்து விட்டன. இன்னும் ஒரு 30 நொடிகளே. அதுக்கப்புறம் நண்பர்களே மீண்டும் நான் ஒரு லைவ் போடுவேன் நண்பர்களே, அதில் வந்துக்குங்க. அதில் நீங்கள் என்ன வேணால் என்ன திட்டலாம், என்ன வேணால் பேசலாம். அது ஒரு 30 நிமிஷம் தான் போடுவோம் நண்பர்களே. நம்மக்கிட்ட நெட்டு கிடையாது. ஹாய் ஏய் நண்பா வந்துட்டியாடா? ஹாய்டா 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 ஸ்ரீகாந்த். அடா வீடியோ போடுறே இல்லடா, போட வேண்டியதாடா. ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா. இருடா நான் லைவ் கட் பண்ணுறேன்டா. ஒரு 30 நிமிஷம் முடிஞ்சு போச்சுடா. இருடா அடுத்த 30 நிமிஷம் நான் மறுபடியும் போடுறேன். ஸ்ரீகாந்த் அன்பா அச்சக்கா.